அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி நாள். காலபைரவரை மட்டும் தேய்பிறை அஷ்டமி நாளில் இப்படி நம்ம சொல்லுகின்ற எளிய முறையில் நீங்கள் வழிபாடு பண்ணாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த தெரியாத கஷ்டங்கள் எல்லாமே விலகி ஓடிவிடுங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பைரவரை வழிபடுறதுக்கு மிக உகந்த ஒரு நாள் அப்படி எதுன்னு கேட்டிங்கன்னா தேய்பிறை அஷ்டமி தான். ஏன்னா இந்த நாளில் வந்து நம்ம வழிபட்டாலே போதுமாம், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகலவிதமான துன்பங்கள் இது எல்லாமே நீங்கும். அதுவும் குறிப்பாக இந்த கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. ஒருத்தங்க வீட்டில் நல்லா இருந்திருப்போம், நல்ல ஒரு தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் செஞ்சு நல்லா இருந்திருப்பாங்க. டக்குன்னு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளாகி அப்படியே டவுன் ஆகி நம்மளால் அந்த குடும்பத்தில் அந்த ஒருத்தங்க வந்து ஏந்திரிக்கவே முடியாத ஒரு சூழலாகி நமக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கூனி குறுகி அவங்க வாழ்க்கையே ஒரு மாதிரி ஆயிரும் பாருங்க. அப்படிப்பட்டவங்க கூட காலபைரவருடைய வழிபாடுகள் தொடர்ந்து இந்த தேய்பிறை அஷ்டமியில் செய்ய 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 நமக்கே தெரியாத கண்ணுக்கு தெரியாத ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் இருந்தால் கூட பைரவருடைய வழிபாட்டால் நிச்சயமாக நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஏன்னா இந்த காலபைரவருக்கு அவ்வளோ ஒரு விசேஷங்களும் அவ்வளோ ஒரு சக்திகளும் இருக்குது. அதுவும் இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்மளை விட்டு இந்த கஷ்டங்கள்லாம் தேஞ்சு போகணும், பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு செய் சொல்லிட்டு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகள் தான். இந்த நாளில் பஞ்ச எண்ணெய், அதாவது அஞ்சு வகையான எண்ணெய்கள். அஞ்சு எண்ணெய்ன்னு சொன்னோம்னா கலப்பு எண்ணெய் கிடையாது, தனித்தனியான எண்ணெய். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அப்படி இழுப்பெண்ணெய், அப்படி ஐந்து விதமான எண்ணெய்கள் தனியாக அஞ்சு அகலில் ஊற்றி நம்ம வந்து காலபைரவர்களுக்கு வந்து தீ தீபம் ஏற்றுறதுங்கிறது விசேஷம். அப்படி நமக்கு முடியாதவங்க, கோவிலுக்கெல்லாம் போக முடியாதவங்க கூட நம்ம வீட்டிலே செய் சின்ன சின்ன வழிபாடுகள் பண்ணலாம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் காலத்தால் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் கூட காலபைரவரை வழிபட்டாலே போகும். அதுவும் குறிப்பாக நம்முடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்லபடியான ஒரு செல்வ வளம் நமக்கு கிடைக்கணும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்கணும். ஏன்னா ஒரு வீடுனா ஒரு நிம்மதியும் சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம். அது மாதிரி நல்ல ஒரு சூழல் நமக்கு வீட்டுக்கு வரத்துக்கு நம்ம இந்த சின்ன ஒரு வழிபாடு பண்ணால் போதும். இதற்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பொருள் தான். எப்பயுமே பைரவர் வழிபாடுனாலே நமக்கு வந்து மிளகு தான். மிளகு தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் இப்போ நம்ம சொல்லுகின்ற வழிபாடுகள் வீட்டிலே நீங்கள் பண்ணலாம். கொஞ்சோடு சின்னதான ஒரு கிண்ணமோ இல்லாட்டி, அதாவது கிண்ணம்னா பித்தளை தட்டு எடுத்துக்கலாம், பித்தளை கிண்ணம் எடுத்துக்கலாம், இல்லாட்டி நம்முடைய சுவாமிக்கு வைக்கின்ற அகல் கூட எடுத்துக்கலாம். அதில் சின்னதான ஒரு இதில் வந்து ஒரே ஒரு பிடி கல்லுப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. எப்பயுமே கல்லுப்பும் நமக்கு அதில் வந்து எட்டு மிளகு. ஏன்னா நமக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி, அஷ்டமி திதி அப்படின்னு சொன்னாலே நமக்கு பைரவருடைய வழிபாட்டுக்கு எட்டுங்கிற ஒரு விஷயங்கள் வந்து எட்டுங்கிற அந்த எண்ணிக்கையில் வச்சு பண்ணுறப்ப நமக்கு வந்து அதீத பலன்கள் கொடுக்கும். அப்படி இந்த எட்டுங்கிற அந்த எண்ணிக்கையில் எட்டு மிளகுகள் மட்டும் எடுத்துட்டு, ஏன்னா எட்டு திக்கிலிருந்து வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் நமக்கு அது மாதிரி எல்லாமே சரியாகணும்னு சொல்லிட்டு அந்த கல்லுப்பு மேலே எட்டு மிளகு மட்டும் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை பூஜை ரூமில் வச்சுட்டு உங்கள் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எட்டு மிளகு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மிளகாக எடுத்து வைக்கிறப்ப உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எட்டு பிரச்சனைகள் ஏதாச்சும், எங்களுக்கு எட்டு பிரச்சனைலாம் இல்லைம்மா, குறிப்பாக ரெண்டோ மூணு பிரச்சனை தான் இருக்குன்னா அந்த ரெண்டு மூணு பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை நீங்கள் மனசில் வச்சுட்டு ஒவ்வொரு மிளகு வைக்கிறப்பையும் சக்தி வாய்ந்த அந்த கால பைரவருடைய அந்த ஒரு பீஜ மந்திரம், இந்த ஒரு மந்திரமானது யாரை சொல்லி இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம சொல்லி வழிபடுறோமோ நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகள் தீர்க்க காலபைரவர் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிகாட்டுவார்னு ஐதீகம் இருக்குது. அப்படி இந்த எட்டு மிளகு வைக்கிறப்ப நம்ம எட்டு முறை இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த உப்பும் மிளகும் வச்சுட்டு நீங்கள் சுவாமி ரூமில் வச்சு நீங்கள் வந்து ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வழிபட்டால் போதும். சுவாமிக்கு நம்ம நார்மலாக என்ன உங்களுக்கால முடியுமோ நிவேதனம் நீங்கள் வைக்கலாம், இவ்வளோதான். ரொம்ப ஒரு எளிமையான ஒரு வழிபாடு தான். இதை என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அடுத்த நாள் இந்த உப்பை மட்டும் கால்படாத இடத்துல நல்லா தண்ணியில் கரைச்சி நீங்கள் விட்டுறணும். அந்த மிளகை மட்டும் நீங்கள் அப்படியே தனியாக எடுத்து வச்சிடணும். எப்போ உங்களுடைய பிரச்சனைகள் தீருதோ அப்போ இந்த மிளகை எடுத்துட்டு நீங்கள் வந்து நம்ம அதாவது ஓடுகின்ற நீர்நிலையில் அது மாதிரி கால்படாத இடத்துல அந்த மிளகை நீங்கள் போட்டுடலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ப நமக்கு ஒரு விஷயம்தான். ஆனால் பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் இந்த உப்பும் மிளகும் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் எப்பயுமே நமக்கு அந்த பரிகார முறைகள், நமக்கு தேவையில்லாத அந்த பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் நிச்சயம் தீர்க்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அப்படி ஒவ்வொரு மிளகாக நம்ம எடுத்து வைக்க போகிறப்ப நம்ம சொல்ல போகின்ற அந்த மந்திரம் ஓம் ஹ்ரீம் பதுகாய அபதுத்தாரணாய குரு குரு பதுகாய ஹ்ரீம் ஓம். இது காலபைரவருடைய பீஜ மந்திரம். அப்போ நம்ம அசைவ உணவுகள் சாப்பிட்டுட்டு இந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்கக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நம்ம இந்த ஒரு நாளில் நமக்கு வந்து ரொம்ப செய்வதற்கான ஒரு எளிமையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கடன் பிரச்சனைகள்லாம் தீரணும், குடும்பத்துக்கு வருமானம் நல்லபடியாக வரணும். அதற்காக நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கையில் எட்டு மிளகு எடுத்துக்கோங்க. இதை இன்னைக்கு காலையில் இந்த பதிவை எப்போ பார்க்குறீங்களோ, இதற்கு பூஜை இல்லை, மந்திரங்கள் இல்லை, எதுவுமே இல்லை, எப்போ பதிவை பார்க்குறீங்களோ அப்போ நீ இந்த பதிவை பார்த்த உடனே கூட உங்கள் வீட்டுக்கு வெளியில் இந்த வா உங்கள் வீட்டு வாசலை வச்சு கூட பண்ணலாம் இதை. இப்போ உங்கள் வீட்டு வாசலை வச்சு பண்ண முடியாதவங்க மொட்டை மாடி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க மொட்டை மாடி இருக்கலாம், இல்லாட்டி பால்கனின்னா பால்கனி, அது மாதிரி எந்த ஒரு இடம் உங்களுக்கு ஓப்பனாக இருக்கோ அந்த இடத்துல போய் நின்றுட்டு கையில் எட்டு மிளகு வச்சுட்டு ஒவ்வொரு திசைகள், அதாவது கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு, இதுதாங்க மொத்தம் எட்டு திசை. இந்த எட்டு திசையில் ஒவ்வொரு மிளகாக நீங்கள் இப்படி தூக்கி போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு எப்பயும் போல் வீட்டுக்குள்ளே வந்துடலாம். அப்போ சில நேரம் இப்படி தூக்கி போடுறப்ப நம்ம தலையில் விழுகும், நம்ம பக்கத்துலேயே விழுகும். அப்படி நீங்கள் இதெல்லாம் நம்ம மேலே விழுந்துருச்சு பக்கத்தில் விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுக்கலாம் நிற்க வேணாம். நீங்கள் பாட்டுக்கு எப்பயும் போல் தூக்கி போட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டலாம். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக கண்டிப்பாக இந்த மிளகு வந்து இப்படி தூக்கி போட்டால் நமக்கு வரவேண்டிய பணவரவு எட்டு திசையிலிருந்து இருந்தும் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு தடைகள் நமக்கு இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த தடைகளை முறியடிக்கக்கூடிய சக்தி நமக்கு இந்த மிளகுக்கு இருக்குது. அதனால் இந்த எட்டு மிளகு மட்டும் நமக்கு கையில் இருந்துட்டாலே போதுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பணப்பிரச்சனையும் தீரும். இப்போ இந்த இன்னைக்கு அதுவும் இன்றைக்கி அஷ்டமி இதில் வந்து குளிச்சிருக்கணுமா குளிக்க வேணாமா அதெல்லாம் எந்த வித ஃபார்மாலிட்டி எந்த வித நமக்கு எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். ஆனால் சூரிய அதாவது சாயங்காலத்துக்கு முன்னாடி இருட்டிட்டு நம்ம பண்ணக்கூடாது. இருட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணி பாருங்கள். இது இன்றைக்குன்னு மட்டும் கிடையாதுங்க. எப்போ உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் ஆகுதோ, எப்போல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு இப்படி எட்டு திசையிலுமே நம்ம ஒவ்வொரு மிளகை இப்படி தூக்கி போட்டதுனால நமக்கு வரவேண்டிய பண வரவானது கண்டிப்பாக வரும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். இப்போ எங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே நம்பிக்கை இல்லைம்மா, நாங்கள் கோவிலுக்கும் போக மாட்டோம், இது மாதிரி விஷ ஆன்மீக ரீதியான நம்பிக்கை இல்லாதவங்க கூட இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் ரோட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாய்களுக்கு, கருப்பு நிற நாயாக இருக்கலாம், அதை நான் கருப்பு நிற நாயாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாட்டி சாதாரண எவ்வளவோ நாய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய்களுக்கு இந்த அஷ்டமி தேதியில் ஏதாவது உங்களால் முடிந்த ரொட்டி துண்டுகளோ பிஸ்கட்டோ ஒரு சாப்பாடோ நீங்கள் இன்றைக்கி மட்டும் வாங்கி கொடுத்து பாருங்களேன். எந்தவித வழிபாடுகளும் இல்லாமல் உங்களுக்கு அவ்வளோ ஒரு புண்ணியங்கள், அதுவும் கோடி புண்ணியம் கண்டிப்பாக சேரும். அதனால் நிச்சயமாக இந்த ஒரு தானத்தை இன்றைக்கி மறக்காமல் பண்ணுங்கள். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம சொல்லுகின்ற இந்த சின்ன சின்ன வழிபாடுகள் சின்ன முறைகள் தான், அதை செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷங்களும் சுபிக்ஷங்களும் தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகள் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எப்பயுமே உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.